கடத்தூரில் அருள்மிகு கணவாய் மாரியம்மன் பிடாரியம்மன் கோவில் திருவிழா இன்று நடைபெற்றது. வருடந்தோறும் தை மாதங்களில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வரும் இந்த கணவாய் மாரியம்மன் பிடாரியம்மன் கோவில் திருவிழா இன்று நடைபெற்றது. இதையடுத்து சாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யப்பட்டது. தொடர்ந்து சிறுவர் சிறுமிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நேற்று நடைபெற்றது. இன்று கடத்தூரில் உள்ள பிடாரியம்மன் கோவிலில் ஸ்ரீ ஐஸ்வர்யலட்சுமி, ஸ்ரீ ராஜலட்சுமி அலங்காரத்தில் கணவாய் மாரியம்மன் பிடாரியம்மன் தேரில் அலங்கரிக்கப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக வானவேடிக்கை பம்பை மேளதாளம் முழங்க ஊர்வலமாக வானவேடிக்கையுடன் கணவாய் மாரியம்மன் கோவிலை வந்தடைந்தது. அங்கு கணவாய் மாரியம்மனுக்கு கிடா வெட்டி பொங்கல் வைத்து சிறப்பு வழிபாடு செய்தனர். விழாவிற்கான நிகழ்ச்சிகளை கணவாய் மாரியம்மன் பிடாரியம்மன் பண்டு குழுவினர், திருவிழா குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.